நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் SRISHTI OLIயை நம்பி வந்தா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடை, நார்மலான கடை கிடையாதுங்க. எந்த கஷ்டம் சொல்லி நீங்க நம்பி வந்தாலும் குருவோட அருளும் சேர்த்து கடையை நடத்தக்கூடிய இந்த புவனேஸ்வரியோட அனுகிரகத்தினால எல்லா கஷ்டத்துக்கும் இந்த இடத்துல பண்ணக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்கள்ல சிறு தவறு பண்ணாலும் அது நமக்கு வந்து பாதகமாயிடுது.
அப்படி தீர்வு
அதாவது சாதகமா ஆகணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்றோம், அந்த சாதகம் நமக்கு பாதகமா மாறுது. அது எப்படி அப்படின்றதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வழி சொன்னேன். தம்பி அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வழி, சாமிக்கு போடப்பட்ட வாசனை மலர் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான் இந்த வழி.
மலர்களை.
இந்த இரண்டு வழியையும் நீங்க பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar. Maraimalai Nagar main ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில 10 மணில இருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் விடுமுறை. முக்கியமான அந்த இந்துஸ் ஃபங்க்ஷன்ல மட்டும் லீவ் விடுறோம். நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் SRISHTI OLIயை நம்பி வந்தா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடை, நார்மலான கடை கிடையாதுங்க. எந்த கஷ்டம் சொல்லி நீங்க நம்பி வந்தாலும் குருவோட அருளும் சேர்த்து கடையை நடத்தக்கூடிய இந்த புவனேஸ்வரியோட அனுகிரகத்தினால எல்லா கஷ்டத்துக்கும் இந்த இடத்துல தீர்வு இருக்கு பொருட்கள் மூலியமா. ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொல்லுவாங்க. அதனால இவன் இந்த அம்பாள் முடிவு பண்ணானா இங்க இருக்கிற பொருட்கள் மூலியமா உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில எதை பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம், எந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம்னு சொல்லி நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில. அப்படி பண்ணக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்கள்ல சிறு தவறு பண்ணாலும் அது நமக்கு வந்து பாதகமாயிடுது. அதாவது சாதகமா ஆகணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்றோம், அந்த சாதகம் நமக்கு பாதகமா மாறுது. அது எப்படி அப்படின்றத சொல்றேன். முதல்ல ஒரு சிறு எடுத்துக்காட்டு. ஒரு கோவிலுக்கு போறோம். கோவிலுக்கு போகும்பொழுது அங்க அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா பால் எடுப்போம். டக்குன்னு அந்த பால் பாக்கெட்டை கட் பண்ண ஊற்றுவோம். அப்படி புடிஞ்சு தூக்கி அந்த அந்த பாக்கெட்டை வந்து காலி பாக்கெட்டை தூக்கி போட்டுருவோம். அது என்ன ஆகும்னா அந்த குப்பை அங்கேயே சுழண்டுட்டு இருக்கும். இப்படி பண்றதும் ஒரு விதமான தவறு, தோஷம். அந்த குப்பையை அந்த இடத்துல இருந்து கிளியர் பண்ணி நம்ம எடுத்து ஒரு ஓரமா போடுறோமோ இல்லை அந்த இடத்துல இல்லாம சுத்தமா வைக்கிறோம். அந்த கோவில் ஆலயத்தை வந்து யார் ஒருத்தர் தூய்மையா வைக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வீட்டுல நம்ம பூஜை பண்றோம் இல்லைங்களா? இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து வீட்டுக்காக தான், வீட்டுக்கான குறிப்பு தான். வீட்டுல சாமிக்காக நிறைய பேர் பூஜை பண்ணுவீங்க. வீடை வந்து ரொம்ப அலங்காரமா வச்சிருப்பீங்க. அதுவும் குறிப்பா பூஜை ரூம்ல நிறைய வாசனை தரக்கூடிய மலர்களை வந்து இறைவனுக்கு சாத்துவீங்க. இப்ப நம்ம கடையில கூட பாத்தீங்கன்னா இந்த மலர்களை இப்படி சாத்தி வச்சிருப்போம். ஸோ இந்த சாத்தினதுக்கு அப்புறம் அந்த இறைவனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த முல்லைப்பூவு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ, இதெல்லாமே கட்டினது கையால தொடுத்து, அவங்க கையினால தொடுத்து வீட்டுல வந்து பூத்திருக்கும் அந்த பூத்த மலர்களை கையினால தொடுத்து இறைவனை வேண்டி போடுவாங்க. அடுத்தது அது காஞ்சி போச்சுன்னு உடனே எடுத்து குப்பையில போட்டுருவாங்க. இப்படி பண்ணவே கூடாது. எதனாலனா மனுஷனுக்கு வைக்கக்கூடிய பூக்கள் மட்டும்தான் அதை நுகராம எடுத்து போடணும். காஞ்சி போச்சா உடனே போட்டுடணும், கீழே விழுந்தா எடுத்து போடணும். ஆனா இறைவனுக்குன்னு கொடுக்கப்பட்ட, இறைவனுக்குன்னு சாத்த நம்ம கையினால போடப்பட்ட பூவை எடுத்து நுகரணும். அதை நுகர்ந்தா மட்டும்தான் அந்த பூஜா பலனும் அந்த சுகந்தமான வாசனை மூலியமா இறைவனின் ஆற்றலை நம்ம உள்ள பெற முடியும். இதுனா தம்பி புது கதையா இருக்குன்னா சத்தியமான உண்மைங்க. இறைவனுக்கு நீங்க தொடுக்குறீங்க உங்க கையினால, இல்ல வெளியில இருந்து வாங்கிட்டு வர்றீங்க ஆசை ஆசையா, அந்த பிரசாதத்தை நம்ம அவமரியாதையா எடுத்து உடனே குப்பையில போடக்கூடாதுங்க. அதை எடுத்து நீங்க வந்து நுகர்ந்து பார்த்து அந்த நுகர்ந்ததுக்கு அப்புறம் அதோட தன்மை போயிடும். ஏன்னா நீங்க பூஜை பண்ண அந்த விஷயங்கள், அந்த மந்திர ஒலிகள், அந்த அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் அந்த ஃபிளார்ஸோட ஃப்ராக்ரன்ஸ்ல இருக்கும். அந்த ஃப்ராக்ரன்ஸை வந்து நம்ம நுகரும் பொழுது நம்மளோட பாடியில இருக்கிற ஆறால அது கலக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு ஃபிளாரோட உதிர்ந்த இலையா மாறிடுது இல்லையா, அந்த லீஃபா மாறிடுது. அதை வந்து நீங்க அதுக்கப்புறம் குப்பையில போடலாம். இது ஒரு வழி. இதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வழி சொன்னேன் தம்பி, அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வழி, சாமிக்கு போடப்பட்ட வாசனை மலர்களை நீங்க நிழல்ல வளர வைக்கணும், வெயில்ல இல்லைங்க. இந்த ஷேடோல வீட்லயே நல்ல நார்மலா ஒரு நல்ல விரிப்பு விரிச்சு அதில் உலர வச்சு அதை வந்து நல்லா காஞ்சு போனதுக்கு அப்புறம் பவுடர் ஆக்கி வீட்டுல சாம்பிராணி போடுறீங்க பாத்தீங்களா, அந்த சாம்பிராணியில நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு வெளியில இருந்து உள்ள போட்டீங்கன்னா நீங்க பண்ண பூஜை இருக்கு இல்லைங்களா, அந்த தன்மை, அந்த பூக்கள் உரியுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பூக்கள் உறிஞ்ச அந்த துகள்களை தான் மறுபடியும் நீங்க சாம்பிராணி மூலியமா புகையின் மூலியமா வீடு முழுக்க பரவ வைக்கிறீங்க. அதனால அந்த பொருளை நுகராம நீங்க வந்து வேஸ்ட் பண்ணாம எப்படின்னா புகை மூலியமா நுகர்றீங்க. மறுபடியும் பாருங்க, எந்த ஒரு விஷயமும், ஏன்னா இறைவனை உணர முடியும், பார்க்க முடியாது. நுகர்றது மூலியமா ஒரு வாசனை மூலியமா அது எந்த இடம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இறைவனோட வைப்ரேஷன் வீடு முழுக்க பரவும். இறைவனோட வைப்ரேஷன் நீங்க நுகர்றதுனால உங்க உடல் முழுக்க, ஏன்னா உள் உள் கடந்து தேடணும். அப்போ உள்ள கடந்து தேடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த இறைவனை உள்ளுக்குள்ளேயே நம்ம ஐக்கியமாக்கி நம்ம வைக்கணும். அந்த வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான் இந்த வழி. இந்த இரண்டு வழியையும் நீங்க பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி இறைவனை என்றென்றும் நம்ம வீட்லயும் நமக்குள்ளேயும் வைக்கிறதுக்கு குருவருளும் திருவருளும் என்றென்றும் உங்களுக்கு அருள் புரியட்டும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.